வணக்கம் நேயர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே சுஜாதா அவர்களினுடைய சிறுகதை ஒன்றினை காண இருக்கின்றோம். ஜில்லு என்ற பெயரில் அவர் எழுதியிருக்கின்றார். நவீனத்தினுடைய இந்த உலகத்தில் பல விஷயங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுதங்களையும் ஏராளமாக கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். பேராசை கொண்ட மனிதர்கள் உலகத்தினுடைய தலைமை பதவிகளிலே அமர்ந்து கொண்டு தங்களது அதிகார ஆணவ வெறிக்கு அப்பாவி பொதுமக்களையும் பணயம் வைத்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜில்லு திரு சுஜாதா அவர்கள். நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. ஜன்னலுக்கு வெளியே தொடுவானத்தில் ஒரே ஒரு மேகம், ஒரே ஒரு மேகம் கருப்பு தீற்றலாக தெரிந்தது. ஆத்மா இப்பொழுது கதவை சாத்தினான். வரப்போகிறது தெரிந்துவிட்டது. அவர்கள் கணக்குப்படி சாயங்காலம் மழை வந்துவிடும். அதற்குள் தப்பித்து விட வேண்டும், புறப்பட்டு விட வேண்டும். திரும்பினான். நித்யா பெட்டியில் துணிகளை அடைத்து கொண்டிருந்தாள். நித்யா, சீக்கிரம் சீக்கிரம், எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியலே. மொத்தமே மூணு பேருக்கு எட்டு கிலோ தான் அலௌடு. ஓகே, ரொம்ப அவசியமானதை மாத்திரம் எடுத்துக்கோ. அவசியங்கிறது எது? அந்த கேள்விக்கு இந்த சந்தர்ப்பத்தில் மூச்சு என்பதை தவிர ஆத்மாவிடம் வேறு பதிலில்லை. தோர்வின் வால்டன் ஞாபகம் வந்தது. ஒன்றுமே தேவையில்லைதான், எல்லாமே புதுசாக அமைச்சிக்க வேண்டியதுதான். ஆத்மா ஹாலை சுற்றிலும் நிதானமாக பார்த்தான். பதினைந்து வருட மனவாழ்க்கையின் சேகரிப்புகள் அவ்வப்போது சந்தோஷம், செய்தி, அறிவு, இதம் தந்த எத்தனை சாமான்கள். ஸ்டீரியோவின் ஸ்பீக்கர்கள் இடம் வலமாக மௌனமாக நின்று கொண்டிருந்தன. உடனிணைத்த கேசட் டெக் பிளேயர் ஒளி விருக்கி வண்ணச் ஜாக்கெட்டுகளில் உறைந்திருக்கும் மணிக்கணக்கான சங்கீதம். பீத்தோவன், பாக், ஹரிபிரசாத், சௌரஸ்யா எல்லாமே இப்பொழுது தேவையில்லைதான். அருகே டைப்ரைட்டர் இருந்தது. வேண்டாம், கவிதை அடிப்பதற்கு இதுவா சமயம். அலமாரி நிறைய புத்தகங்கள் அடிக்கப்பட்டிருந்தது. எதையாவது எடுத்துச் செல்லலாம். எதை எதை? தொல்காப்பிய ஆராய்ச்சி, முக்கூடற்பள்ளு, பாண்டி நாட்டு திருப்பதிகள், புதுக்கவிதை, நாலு கட்டுரைகள், தமிழர் நாட்டு புறையியல் ஆய்வு, பாலையும் வாழையும், பைபிள், திருக்குறள், எதை? எல்லாமே இப்பொழுது சப்தங்கள், வெறும் சப்தங்கள். குண்டுகள் எறிந்து கூரைகள் எரித்து பெண்டு பிள்ளை வயோதிகரை கொன்று குவிப்பது அன்றாட பொழுதுபோக்கு. பாஸ்டர்ஸ் என்று யாரையோ திட்டினான். என்ன புஸ்தகம் எடுக்கணும்? ஏதாவது எடுத்துக்கலாம் பிரயாணத்தில் படிக்கிறதுக்கு. என்ன சீக்கிரம் சொல்லுங்கோ. ஆத்மா மறுபடியும் அந்த அலமாரியை மென்மையாக வருடினான். இது போதும் என்று ராணி இதழை பெட்டியின் மேல் போட்டான்.
நகைப்பெட்டியெல்லாம் இருக்கே, என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் போட்டுண்டு வா, அங்கே போனால் விற்றுட்டு மரவள்ளி கிழங்கு வாங்கலாம். நித்யா அவனை கலவரத்துடன் பார்த்தாள். ஆளுக்கு மூணு செட்டு துணி வச்சிருக்கேன், குமாருக்கு ஸ்வெட்டர் எடுத்து வச்சிருக்கேன். இது என்ன பெருசா? நம்ம கல்யாண ஃபோட்டோ ஆல்பம், இதை விட்டுட்டு போக மனசு வரலே. ஆத்மா அதனை பிரித்தான். ஒல்லி ஆத்மா, பொம்மை போல் நித்யா. மனசுக்குள் புன்னகை விரிந்தது. உன்னை நான் முதல்ல தொட்டப்போ நடுங்கியது. நித்யா கவனிக்காமல், பூட்டு போறலே, மொத்தமே நாலே நாலு பூட்டு தான் இருக்குது. பூட்டா எதுக்கு? வீட்டை பூட்டிட்டு போக வேணாமோ? பைத்தியம் பைத்தியம். பூட்டம் வேணாம், ஒன்றும் வேணாம். திருடுறதுக்கு இங்கே ஒருத்தனும் கிடையாது. இந்த வீட்டில் இருக்க அத்தனையும் fridge, radio, T V, books, guitar, நாற்காலி, யானை பொம்மை எல்லாம் இங்கே தான் இங்கே தான் இருக்க போகிறது. நூறு வருஷம் தாண்டி இருந்தாலும் இங்கே தான் இருக்க போகிறது. ஆல்ஃபா கதிர்கள்லையும் பீட்டா துகள்லையும் ஜொலிச்சுண்டு இருக்க போகிறது. நித்யா சற்று நேரம் மௌனமாக இருந்தாள். ஆத்மா, நாம் எங்கே போகிறோம்? யாருக்கு தெரியும்? அரபிக்கடலுங்கிறாங்க, மினிக்காய்ங்கிறாங்க, லட்சத்தீவுங்கிறாங்க. காற்றுக்கு எதிர்பக்கம் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ முதல்ல பம்பாய் போகணுமா? பம்பாயா? அசடு அசடு, பம்பாய் காணாமல் போயிடுத்து. பனால் ஷக் ராட்சச நாய்க்குடை. இப்போ அங்கே ஒருத்தரும் ஒருத்தரும் கிடையாது. மெட்ராஸ் அவுட்டு போயிடுத்து, டெல்லி போச்சு, கல்கட்டா போயிடுச்சு. நம்ம ஏதோ இந்த ஊரில் மாற்றலாகி வந்து சேர்ந்தோம், தப்பிச்சுக்கிட்டோம். மழை துரத்த துரத்த ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதிர்ஷ்டம். அது அதிர்ஷ்டமா என்றாள் நித்யா. சரியான கேள்விதான், பதில் தெரியல. குமார் எங்க? வெளியில் விளையாடிட்டு இருக்கான் குமார். குமார் உற்சாகத்துடன் உள்ளே வந்து, அப்பா அப்பா, ஏழு ஹெலிகாப்டர்ப்பா, வந்து பாரேன் என்றான். ஆத்மா மகனுடன் பால்கனிக்கு வந்தான். பட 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 என்று சிறகு சுற்றி ஸ்டெபிலைசரின் கிரீச்சுடன் அந்த யந்திர பூச்சிகள் மைதானத்தில் இறங்குவதை பார்த்தான். நித்யா வந்துட்டாங்க, கமான் குவிக், சீக்கிரம் பேக் பண்ணு. அப்பா, நம்ம ஹெலிகாப்டரில் போக போகிறோமா? ஆமாண்டா கண்ணு. எங்கே போகிறோம்? தூரத்துக்கு. ஸ்கூல் லீவா? இனிமே லீவு தான். எப்போ வருவோம்? திரும்பி வர மாட்டோம். ஏன்? ஏன்னா பாகிஸ்தான் இருக்கே, பாகிஸ்தான் அவாலும் சைனாவும் சேர்ந்துண்டு நம்மோட சண்டை போட்டா. சண்டை போட்டு சண்டை போட்டு டப்பால்னு நிறைய பேர் செத்து போயிட்டா. நாம் இன்னும் செத்து போகலே. நித்யா உள்ளே இருந்து ரொம்ப காரியமாக குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லியே ஆகணுமா?
He must know Nithya. Kumar யோசித்து, அதுக்கு ஏன் ஊருக்கு போகிறோம் என்றான். அவெல்லாம் வெடித்த பட்டாசுனாலே புகை நிறையா எடுத்து அதில் விஷயம் நிறைய இருக்குது, அது நம்மக்கிட்டே வந்துன்னு இருக்கு. நாம் அவளை அவங்க ஆளெல்லாம் ஷூட் பண்ணலையா? நாமும் ஷூட் பண்ணோம். தமாஷ், தீபாவளி மாதிரி வெடித்தோம். கராச்சி, ராவல்பிண்டி, லாகூர், பீக்கிங். ஏன் நிறுத்திட்டோம்? பட்டாசெல்லாம் தீர்ந்து போச்சு, நிறுத்திட்டோம். ஊருக்கு போனதும் எனக்கு பட்டாசு வாங்கி கொடுப்பா. என்னது ஆட்டம்பாம்? நீதாண்டா தலைவன். குமார் குமார் உன் சாமான்லாம் எடுத்துண்டியா? ஆச்சுமா. சிறிதாக தன் பள்ளிப்பையை காட்டினான். ஸ்லேட்டு குச்சி, ரப்பர், பம்பர கயிறு, தீப்பெட்டி, லேபிள்கள், ஸ்டாம்புகள், கண்ணாடி கோலி. இவ்வளோதானே? ஏன் இவ்வளவுதான்ப்பா, ஜில்லுக்கு இடம் வேணும் இல்லையா? என்னது ஜில்லுவா? ஜில்லுவா? தன் பெயர் உச்சரிக்கப்பட்டதை உணர்ந்து கட்டில் அடியில் படுத்திருந்த ஜில்லு திடீரென்று காதுகளை உயர்த்தி கொண்டு வெளியே வந்து குமாரிடம் வந்து வாளையாட்டியது. ஜில்லு ஷேக்கான். ஒரு காலை தூக்கியது. ஜில்லு நட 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 நட. இரண்டு கால்களில் நின்று நான்கு தப்படி நடந்து காட்டியது. சின்ன நாய் பொம்மை போல் கண்ணங்கரேல் என்று கண்களுடன் சடை சடையாக வாசனையாக ஒரு சந்தோஷ பந்தாக. குமார் அதை போட்டு துவம்சம் பண்ணினான். காதை பிடித்து இழுத்து கட்டிக்கொண்டு புரண்டு காலை வாரிவிட்டு குழந்தை செய்த அத்தனை ஹிம்சைகளையும் சட்டை செய்யாமல் அவனுடனேயே ஒட்டி கொண்டது. இரண்டு குழந்தைகள். ஜில்லு ஜில்லு, அப்பா நம்ம ஜில்லுவையும் கூட்டிகிட்டு போகிறோம்ல? இல்லை கண்ணா, விட்டுட்டு போக போகிறோம். ஆ பொய், அம்மா கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னாலே. அம்மா தான் பொய் சொன்னா. இதை பார் குமார், இந்த ஹெலிகாப்டரில் மனுஷங்களுக்கே இடம் இல்லை, ஜில்லுவெல்லாம் உள்ளே விட மாட்டாங்கடா. குமார் உடனே அழ ஆரம்பித்தான். நாயை கட்டி கொண்டான். நான் ஒன்றும் வரல, நான் நாயோட தான் இருப்பேன். டேய் நீ வந்து தாண்டா ஆகணும், இங்கே இங்கே யாரும் இருக்க மாட்டாங்கடா. நானும் ஜில்லுவும் வீட்டில் இருக்கோம், நீங்கள் போயிட்டு வாங்கோ. நித்யா வந்து என்ன சண்டை இங்கே நடக்குது என்றாள். குமார், ஏண்டா அழறே? அப்பா ஜில்லு வேணாங்கிறார். யார் சொன்னது? ஜில்லுவை கூட்டிகிட்டு தான் போகிறோம், நீ உள்ளே போடா கண்ணா. குமார் தீர்மானமின்றி கண்ணை துடைத்து கொண்டு நாயை கவலையுடன் அள்ளிக்கொண்டு உள்ளே சென்றான். ஆத்மா மைதானத்தில் இப்பொழுதே கியூ அமைவதை பார்த்தான். ஹெலிகாப்டர்களும் இளைப்பாறிக் கொண்டிருந்தன. எதுக்காக போய் சொல்கிற? குழந்தைகிட்ட நாயை அனுமதிக்க மாட்டான்னு தெரியும்லே. அதை அவங்கிட்ட ஏன் இப்போ சொல்லணும்? கடைசியில் சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி பார்த்தேன், நீங்கள் போட்டு உடச்சுட்டேள். இல்லை நித்யா, இந்த மாதிரியான ஏமாத்துக்கெல்லாம் அவனை தயார்படுத்தணும். சும்மா கனவுகளை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. என்னை உலகம் என்னங்கிறத அவனு தெரிஞ்சுக்கணும். நெஞ்சில் வந்து ஒரு தைரியம் வரணும். ஆமாம், ஏழு வயசில் இதெல்லாம் தேவையாக்கும். இதை வாருங்கோ, அவன் இன்னும் குழந்தை, நாயை விட்டுட்டு போகிறோம்னு தெரிஞ்சால் தாங்க மாட்டான். அதுக்கு மேலே அவனுக்கு உசுறு ஜோரம் வந்துடும். கடைசியில் சொல்லி எப்படியாவது சரி கட்டிலாம், நாயை கூட்டிகிட்டு போகிறோம்னே சொல்லுங்கோ.
இன்னொரு ரெண்டு மணி நேரம் அறைக்குள்ளிருந்து ஜில்லு பயப்படாதே, நான் அழைச்சிட்டு போகிறேன், உன்னை விட மாட்டேன். விடாட்டுனா அவளை ஷூட் பண்ணிடுவேன். ஷூட் பண்ணிடுவோமா? நித்யா திடீரென்று, ஏங்க இப்படி பண்ணால் என்ன? என்ன பொட்டியில் இடம் இருக்குது, பேசாமல் ஒரு துண்டில் சுற்றி ம் கத்தி கத்தி செத்தே போயிடும். கையில் ஒரு கூடை மாதிரி வச்சுக்கலாங்க. இதோ பாரு நித்யா, அனாவசியமாக காம்ப்ளிகேட்டட் பண்ணாத, விட்டுட்டு போயிடலாம். சாப்பாட்டுக்கு தவிக்கும். வெள்ளைக்காரனாக இருந்தாக்கா ஷூட் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவான். எனக்கு கூட சனியனை விட்டுட்டு போகிறதுல இஷ்டம் இல்லை தான், என்ன பண்ணுறது? இந்த ராஸ்கல்ஸ் அவசரப்பட்டு உபரீதம் பண்ணிட்டானுங்களே, என்ன பண்ணுறது? ஆத்மா ப்ளீஸ். அவர்கள் கிளம்பும் பொழுது மணி ஐந்து. அந்த கருமேகம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி கொண்டே வந்தது. ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் வெளியே வந்து நின்றார்கள். தனியாக திறந்த வீட்டை, மல்லிகை பந்தலை, மாமரத்தை, மகிழ மரத்தை, கதவருகில் நீளத்தில் ஆர் எஸ் ஆத்மா என்ற சிறிய பெயர் பலகையை ஒரு முறை கடைசியாக பார்த்தான். கேஸை மூடுனான்னு ஞாபகம் இல்லையே என்றாள். ஷெட், வா, கேஸ் மூடுனா என்ன, திறந்தா என்ன? ஒரு பெட்டி, ஒரு சிறிய கூடை. கூடை. ஏய், கூட உள்ள என்ன? சில்லு, பேசாமல் வாங்க, ஜில்லு தூங்குறது தூங்கிட்டே இருக்கு, சமாளிச்சிடலாம். ஷோ, இதை பாரு, வம்புடி, வீண் வம்பு. கூடையை திறந்து பார்த்தானா அசிங்கமாக போயிடும். வேண்டாம் உற்று என்று கூடையை பிடுங்கினான். குமார் வீட ஆரம்பித்தான். ஐயோ விடுங்க, நான் சமாளிக்கிறேன், அவா ஒன்றும் செக் பண்ணுறது இல்லையா? இராணுவத்தின் மூன்று டன் வண்டி ஒன்று வந்து நின்றது. Come on, quick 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 என்று சீருடை குரல் கேட்டது. ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் பெட்டியும் கூடையுமாக ஏறிக்கொள்ள வண்டி புறப்பட ஆத்மா அந்த முகங்களை பார்த்தான். கவலை முகங்கள், எதிர்காலம் அறியாத முகங்கள். எங்கே போகிறோம், எங்கே நிற்போம், எந்த திசை, எந்த மண், எதுவும் தெரியாமல் வண்டி ஆடி ஆடி மைதானத்தை நெருங்கியது. ஆத்மா கூடையை அடிக்கடி கவலையோடு பார்த்து கொண்டிருந்தான். மைதானத்தில் இறங்கி மெல்ல நகரும் வரிசையில் ஒட்டி கொண்டார்கள். இராணுவ உடையில் அதிகாரிகள் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தார்கள். ஏழு ஹெலிகாப்டர்களிடமும் ஏழு வரிசைகள் இருந்தன. நகரத்தின் அத்துணை பேரும் வித்தியாசங்கள் என்று சற்றே தவிப்புடன், சற்றே அவசரத்துடன் அந்த புரியாத வாசலில் தடுமாறி ஏறிக்கொண்டிருந்தார்கள். இளம் இராணுவ அதிகாரிகள் வயதானவர்களை தூக்கி ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். நிற்பவர்கள், நடப்பவர்கள், சக்கர நாற்காலிகள், கைத்தடிகள், ஏழைகள், குழந்தைகள், நகரம் முழுவதும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் முழுவதுமாக காலியாகிவிடும். ஆத்மாவும் நித்யாவும் குமாரும் மெல்ல மெல்ல அந்த யந்திர பறவையை அணுக அணுக அவன் இதயம் தவித்தது. எப்படியாவது உள்ளே சென்று ஏறிக்கொண்டு விட்டால் கிளம்பிவிடலாம், கிளம்பிவிட்டால் அப்புறம் அசட்டு சிரிப்பு சிரித்து சமாளித்து விடலாம். அருகே அருகே அருகே, ஒரு பெட்டி தானே என்றார் அதிகாரி. ஒரு பெட்டி இந்த கூடை, அதன் மேல் துண்டு போட்டு மூடியிருந்தது. இராணுவ அதிகாரி பெட்டியை குத்து மதிப்பாக தூக்கி பார்த்து விட்டு, ஓகே போங்க, உள்ளே போங்க, குவிக். அப்பாடா. நித்யா கூடையை தூக்கி கொண்டாள். அந்த சமயம் அதனுள் உறங்கிக் கொண்டிருந்த ஜில்லு கீச்சுக்குரலில் முனக ஆரம்பித்தது. சீக்கிரம் ஏறு நித்யா. இப்பொழுது ஜில்லு ஸ்பஷ்டமாக ஊளையிட ஆரம்பித்து விட்டது. ஓ, Just a minute madam, one minute இல்லைங்க. அதிகாரியின் உப அதிகாரி அவரிடமிருந்து கூடையை பிடுங்கிக் கொண்டார். சடுதியில் அதன் மேலிருந்து துணியை விளக்கினார். நாய். ஜில்லுவை பொறுக்கி மேஜை மேல் வைத்தார். My God, யார் நாய் அது? Athma, officer it's like this. என் பையன். ஏன் உங்களுக்கு படித்து படித்து சொல்லலையா? லவுட் ஸ்பீக்கரில் சொல்லலை? வீடு வீடாக வந்து சொன்னமே, அவசியமான பொருளை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னோம். நாய், shoe God, what a stupidity I say. Officer, நான் சொல்கிறத கேளுங்க. என் பையன். லுக் மிஸ்டர், உன்னோட வாதாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. ஹெலிகாப்டர் புறப்பட்டாகணும். அதை பாருங்கள், மேகம் கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. கதிரியக்க மழை வந்துருச்சுன்னா நம்ம எல்லாரும் சாவுலேருந்து தப்பிக்கவே முடியாது. சில மைல் தூரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். மனுஷனுக்கு இங்கே இடமே கிடையாதுங்கிற மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நாயை கூட்டிகிட்டு வரணுங்கிறிய ஐயா? உனக்கு இப்போ சலுகை தந்தால் அந்த ஆள் பியானோ எடுத்துகிட்டு வர்றாம்மா, இன்னொருத்தன் என் பசுமாட்டை ஓட்டிகிட்டு வர்றாம்மா. நம்மெல்லாம் உயிர் வாடுறதுக்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எட்டு கிலோ தான் சலுகை கொடுத்துருக்கோம் சார். சிஓ என்ன காய்ச்சறார் சார், முடியாது, நாயை அனுமதிக்க முடியாது. இது எங்கள் குழந்தை மாதிரி சார் என்றாள் நித்யா. உள்ளே போங்க, உள்ளே போங்க, நாயெல்லாம் கிடையாது. அடுத்தது அடுத்தது. படுபாவி பசங்களா என்றான் ஆத்மா. என்னது, உங்களால் தானே என் சண்டையெல்லாம் வந்துச்சுது? பொறுப்பு இல்லாமல் அவசரப்பட்டு அவன் மேலே அணுகுண்டத்துக்கு போட்டீங்க. அவன் திரும்பி போட்டு உங்களை மாதிரி ராட்சச பிரஜைகளோட அவசர போக்கனால தான் கொலை வெறியினால் சண்டை வந்து நாங்கள் ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு செத்து போய் பிரிஞ்சு போய் இப்போ ஊர் ஊராக எல்லாத்தையும் திறந்துட்டு ஓடுற மாதிரி இருக்குது. Bloody rascals, military rascals, bastards. ஆத்மாவின் கன்னத்தில் பளேர் என்று ஒரு அறை விழுந்தது. லுக் மிஸ்டர், நாங்கள் இல்லை காரணம், தலைவர்கள் தான். ஹால் இப்பொழுது அமைதியானது. ம் அப்பைசே. ஆத்மா குண்டுக்கட்டாக தூக்கப்பட்டு உள்ளே திணிக்கப்பட்டான். நித்யாவும் ஏற்றப்பட்டு அவசர அவசரமாக மற்றவர்கள் ஏற்றப்பட்டு இறுதியில் இராணுவ அதிகாரிகள் ஏறிக்கொள்ள கதவு மூடப்பட்டு மண்டை சிறகுகள் சுற்ற ஆரம்பித்து சுழற்சி அதிகமாகி ஹெலிகாப்டர்கள் ஒவ்வொன்றாக சாய்வு பாதையில் உயர்ந்தன. ஆத்மா, வலிக்குதா என்றாள் நித்யா. ஏகப்பட்ட ஜனங்கள் அடைந்திருந்தார்கள். நித்யாவும் ஆத்மாவும் ஒரு ஓரத்தில் பதிய நின்று கொண்டு மேலே கிடைத்ததை பற்றி கொள்ள ஹெலிகாப்டர் மேலே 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 செல்ல வயிற்றுக்குள் பயப்பந்து சுருட்டி கொள்ள, குமார், நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் வேற நாய் வாங்கிக்கலாம் என்றான் ஆத்மா. குமார், குமார், ஏய் குமார், நித்யா, குமார் எங்க? ஐயோ, உங்க கூட தானே இருந்தான். இல்லையே. ஓ, உன்னோட கையை தானே பிடிச்சுக்கிட்டு இருந்தான். குமார், குமார். நித்யாவின் அலறல் அந்த மெஷின் படபடப்பில் கரைந்தது. ஐயா ஐயா, என் மகன் என் மகனை விட்டுட்டு வந்துட்டேன்யா, திறங்க, கதவை திறங்க என்று ஆத்மா மோதினான். ஒரு வலுவான கரம் அவனை அடித்து வீழ்த்தி பிடித்தது. ஹெலிகாப்டர்கள் வானத்தில் புள்ளிகளாக மறைய குமார் பெஞ்சின் அடியில் பதுங்கியிருந்தவன் ஜில்லுவை தடவி கொடுத்து கொண்டே வெளியே வந்தான்.
கவலைப்படாத ஜில்லு, அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டு வந்துடுவாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா. சிறுவனும் நாயும் மெல்ல உற்சாகமாக நடந்து செல்ல யாருமே இல்லாத பிஸ்கட் கடையில் அடுக்கி வைத்திருந்த பிஸ்கட்டுகளில் நிறைய வாரி எடுத்துக்கொண்டு ஜில்லுவுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு விட்டு அவன் வீட்டை நோக்கி நடக்கையில் வந்த மழையில், கதிரியக்க மழையில் சிறுவனும் நாயும் ஆனந்தமாக நனைந்தார்கள் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. அதாவது இந்த சிறுகதை பற்றி சுஜாதா அவர்கள் ஜில்லுவில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அணு ஆயுத போர் நிகழ்ந்து அதன் பின் விளைவாக கதிரியக்கத்தை தவிர்க்க ஒரு நகரத்திலிருந்து அவசரமாக ஒரு குடும்பம் தப்ப முயலும் பொழுது ஒரு சிறுவனும் அவன் நாயும் மாட்டிக்கொள்வதை பற்றி எழுதியிருந்தேன். இது உண்மையாக வேண்டாம் என்று ஸ்ரீ ரங்கநாதனை பிரார்த்திக்கிறேன். உண்மைக்கு மிக அருகில் எழுதப்படும் சாஃப்ட் வகை சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள் எதிர்காலத்தில் சாத்தியம் ஆக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்கிறார் ஆர்தர் கிளாக். இப்படியாக குறிப்பு எழுதியிருக்கிறார். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.